Hello, welcome to Deesha Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்டைக்காய் வத்தல். இப்போ சீசனுக்கு உங்களுக்கு நல்லாவே சுண்டைக்காய் குறைஞ்ச விலையிலே கிடைக்கும். கிடைக்கும் போது அதனுடைய காம்பு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா அதை அப்படியே லைட்டாக தட்டணும். விதை வெளியில் வந்துடக்கூடாதுங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா சுண்டைக்காவுமே லைட்டாக தட்டி விட்டுருக்கேன். ஒரு உடசல் அவ்வளோதான். எதுக்காக அப்படின்னா நம்ம மோருக்குள்ளே ஊறப்படும் போது அது உள்ளே இறங்குறதுக்காக தாங்க. தட்டின சுண்டைக்காய் எல்லாத்தையுமே ஒரு பவுல், பிளாஸ்டிக் பவுல் இல்லைன்னா மண் பானை, இது ரெண்டுத்தில் ஏதாவது நீங்கள் மண் சட்டி இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதில் கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் கெட்டியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். அதுவும் வீட்டில் ஒரு ஊற்றின தயிர் தாங்க இதுக்கு டேஸ்ட்டு. உப்பு தேவைக்கேற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா குலுக்கி மூடியை போட்டு ஒரு நாள் அப்படியே நம்ம ஊற விட்டுருவோம். ஒரு நாளைக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி ஒரு பழுப்பு பாருங்கள், இந்த நிறத்துக்கு வந்துடுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம வெயிலில் காய வைக்க வேண்டியதுதான். மோரில் ஊறின சுண்டைக்காயை நான் இப்போ எடுத்து வெயிலில் காய வைக்க போகிறேன். காஞ்சதுக்கப்புறமா நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீதமுள்ள அந்த மோர் தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. நம்ம காய வச்சு திரும்பவும் மறுநாளும் இதேமாரி இதுக்குள்ளே போட்டு ஊற வச்சிடணும். பாருங்கள், ஒரு நாள் காய்ச்சல் தான் எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து திரும்பவும் மோர் மீந்தது இல்லைங்களா, அதுக்குள்ளே போட்டு ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு 3 நாள் வரைக்கும் செய்யுங்க. அதுக்கப்புறமா அடியில் கொஞ்சமாக மோர் மீந்திருக்கும், பரவாயில்ல, அதை நம்ம கீழே கொட்டிடலாம். கடைசியாக நம்ம வத்தலை நல்லா காய விட்டோம்னா கலகலகலன்னு சவுண்டோடு நல்லா காஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான். சுண்டைக்காய் வத்த குழம்பு வைக்கலாம், எண்ணெயில் பொரித்து அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை இதோட மிளகு சீரகம் சேர்த்து பொடி பண்ணி வச்சு அதையுமே சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் நம்ம வீட்டில் நாமளே நம்ம கையால் ரெடி பண்ணிக்கலாம். நிச்சயமாக நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.